மாறன் சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா நிறையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ கண்மணியை கூட்டிகிட்டு தனியாக வந்து போகணும். தனியாக போனால் மட்டும்தான் ஏதாவது நம்ம கொஞ்சமாவது சாதிக்க முடியும்னு கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க விஜய் அந்த இடத்துல. அக்கா, நான் இன்னமும் உங்களை அக்காவாக தான் நினைக்கிறேன். நீங்கள் தான் எனக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சிட்டீங்க. யாருக்கு யார் நம்பிக்கை துரோகம் செஞ்சான்னு எனக்கு சுத்தமாக தெரியலன்னு அந்த இடத்துல பேசுகிறாப்புல நம்ம கண்மணி. இங்கே நின்று பேசுனா சரிப்பட்டு வர முடியாது, நீங்கள் வாங்கன்னு சொல்லி என்னை எங்கே கூட்டிகிட்டு போகிற? அதெல்லாம் ஒரு விஷயமாக தான், என்னை நம்பி வாங்கக்கா. நீங்கள் என்ன தங்கையாக நினைக்கல, நான் உங்களை அக்காவாக தான் நினைக்கிறேன்னு சொல்லி பொய் சொல்லி ஏமாற்றி கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல உங்களுக்கு வள்ளியை பற்றி என்ன தெரியும்? வள்ளி எவ்வளோ பெரிய கெட்டவங்க தெரியுமா? அவங்க குடும்பத்துக்கு அவங்க நல்லவங்களாக இருக்கிறது முக்கியம் இல்லை. என் குடும்பத்தை அவங்க எவ்வளோ தெரியுமா தப்பு தப்பாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறப்ப கண்மணி இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இவெல்லாம் திருந்தவே மாட்டா, சொல்லி முடிக்கிறதெல்லாம் முடிக்கட்டும், அப்புறமேட்டு கடைசியில் நம்ம பஞ்ச் டைலாக் பேசிக்கலான்னு கண்மணி வந்து சரியான நேரத்துக்காக வெயிட் பண்ணுறப்ப, இதுவே நீங்கள் இருக்க வேண்டிய இடத்துல நான் இருந்து, நான் இருக்க வேண்டிய இடத்துல நீங்கள் இருந்தால் தான் உங்களுக்கு வள்ளியை பற்றி எல்லாமே தெரியும். அவங்க ஒரு மோசக்காரி, அவங்கள மாதிரி ஒருத்தவங்கள பார்க்கவே முடியாது, அவங்க எவ்வளோ பெரிய வில்லி தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல என் குடும்பத்துக்கு நடந்த அநியாயத்தெல்லாம் சொல்லி புரிய வைக்க பார்க்குறாங்க. நீ தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்க, அவங்க நம்பிக்கை துரோகம் செய்கிறாங்களா, அதுவும் உன் குடும்பத்துக்கா? அந்த வீட்டுக்கு அம்மாவுக்கு அம்மாவாக இருந்து எல்லா பசங்களையும் சின்ன வயசுலேருந்து வளர்த்துருக்காங்க. அண்ணன் பசங்கன்னு சொல்லி ஒரு வாட்டி கூட ஏற்றம் தாழ்வெல்லாம் காட்டாமல் ஒரே மாதிரி சீராக வளர்த்துருக்காங்க. அவங்க அந்த குடும்பத்துக்கு அவ்வளோ நன்மை செய்யும்போது உன் குடும்பத்துக்கு கெடுதல் செஞ்சாங்களா? விஜி, நீ யாருன்னு தெரியும். உங்கள் அப்பா செந்தில் என்னென்ன வேலையெல்லாம் எங்கள் மாமா கடையில் வேலை பார்த்தாருன்னு அதை விட நல்லா தெரியுங்கிற மாதிரி சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் தடுமாற்றத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க விஜி. அவங்க அப்பாவை பற்றி பேசினாதான் சுத்தமாக பிடிக்காதுல விஜிக்கு. அக்கா, தேவையில்லாமல் எங்கள் அப்பாவை பற்றி பேசுகிறீங்க, உங்களுக்கு என்ன தெரியும்? ஓவராக தான் பேசிகிட்டு இருக்கீங்க. நான் நினச்சேன்னு வச்சுக்கியேன் அப்புறம் நீ என்ன ஆவ தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் இந்த இடத்துல கை தட்டுறாங்க. விஜய் கை தட்டினோடனே நாலஞ்சு பேர் வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல. உடனே கண்மணி சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ இன்னமும் இப்படியெல்லாம் காமெடி பண்ணிகிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு ஏதாவது சின்னதாக ஏதாவது நடக்குதுன்னா கூட வீரா வந்துடுவா, மாறனும் வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் நீ என்ன ஆவன்னு நினச்சிப்பாரு. ஆல்ரெடி நீ அந்த வீட்டிலேருந்து வெளியில் போகிறதுக்கு முன்னாடி என்னென்னலாம் வந்து பண்ணியிருக்க. மாறன் ஐயோ பாவன்னு விடலை உன்னை, கோவத்தின் உச்சத்தில் இருக்கார். இப்போ இப்படியெல்லாம் வேற நடந்துக்கிட்டேன்னா அப்புறம் அவ்வளோதான். என்ன பயத்தில் உளர ஆரம்பிச்சிட்டியா? நான் உன்னை இப்போ அக்காவெல்லாம் பார்க்கவே இல்லை, உன்னை தந்திரமாக கூப்பிட்டேன், நீ இங்கே வந்துட்டேன். எனக்கு சாதகமாக பேசுவேன்னு பார்த்தா எங்கள் அப்பாவை பற்றி பேசுறியா? நான் உனக்கு ஒரு பரிசு தரப்போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, நீயும் உன்னோட வாரிசும் தானே அந்த குடும்பத்துக்கு பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கீங்க, ரெண்டுமே இல்லாமல் ஆக்குறேன்னு சொல்லிட்டு கண்மணி பேசிகிட்டு இருக்கும்போதே விஜயை தள்ளி விட்டாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம வீராவும் மாறனும் யோசிச்சுட்டு இருக்காங்க. அக்கா என்னடா ரொம்ப நேரமாக ஆளை காணோம், நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாமா? ஆமாம், இந்த விஜி வேற இங்கே தானே சுற்றிக்கிட்டு இருக்கா, நம்ம தான் எல்லாரையும் நல்ல விதமாக பார்த்துக்கணும். டே ராகவா, எல்லாரையும் இங்கேயே இருக்க விடா, நாங்கள் ஒரு முக்கியமான இடத்துக்கு போயிட்டு வந்துடுறோம், யாரும் எங்கேயும் போகக்கூடாது, நீ தாண்டா பொறுப்பு சரியா, நாங்கள் ஒரு முக்கியமான வேலைக்கு போகிறோம். என்ன ஆச்சு, கண்மணியை ரொம்ப நேரமாக வந்து ஆளை காணுமே, அதுக்கு தாண்டா பார்க்க போகிறோம், அமைதியாயிடுறா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க நம்ம வீராவும் மாறனும். அப்பன்னு பார்த்து வீரா வந்துட்டாங்க. கரெக்டாக கண்மணியை பிடிச்சிட்டாங்க. அல்டிமேட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் நான் என்ன நடந்தாலும் எனக்கு சின்னதாக ஏதாவதுனாலும் என் தங்கை என் முன்னாடி வந்து நின்றுவா, அதுக்கப்புறம் உன்னால் என்ன பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. மாறன் விஜய்க்கு பின்னாடி சைலண்ட்டாக வந்து வந்துகிட்டு இருக்காங்க. இவெல்லாம் திருந்தவே மாட்டா, நம்ம கோவப்பட்டு ஏதாவது ஒரு முடிவு பண்ணலான்னு பார்த்தா இவங்க எல்லாரும் தடுக்கிறதுக்குனே வராங்க. நான் என்னத்த சொல்கிறதுன்னு தெரியலங்கிற மாதிரி கோவத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாறன். அப்பன்னு பார்த்து, ஏண்டி உனக்காக நான் மாறன் கிட்ட பேசி உன்னை காப்பாற்றினேன், என்னமோ அன்னைக்கு சொன்ன மாறன் கிட்ட இந்த குடும்பத்துக்கிட்ட பிரச்சனையே பண்ண மாட்டேன்னு. மாறன் பின்னாடி நிற்கிறது நம்ம வீராக்கும் கண்மணிக்கும் தெரியும், ஆனால் விஜிக்கும் அவங்க ஆளுங்களுக்கும் தெரியாது. அப்படியே நின்றுக்கிட்டே இருக்காங்க. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். சரி அக்காவை மட்டும்தான் அனுப்பிச்சி வைக்கலான்னு பார்த்தேன், கூட தங்கச்சியும் இலவசமாக வந்திருக்க, நான் உன்னையும் சேர்த்து அனுப்பிச்சி வைக்க போகிறேன் அப்படின்னு விஜி வந்து சொல்கிறாங்க. அப்படியா, நாங்கள் என்ன தனியாக இருக்கோம்னு நினச்சியா விஜி, விஜி இனிமேட்டு உன்னை யாராலையும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப, ஐயோ இவங்க இவ்வளோ தில்லா பேசுகிறாங்கன்னா மாறன் இங்கே தான் இருக்கான் போலையே அப்படின்னு சொல்லும்போது விஜி அப்படியே பின்னாடி வந்துக்கிட்டே இருக்கிறவங்க மாறன் மேலே வந்து இடிக்கிறாங்க. திரும்பி பார்க்குறாங்க, பாட்டப்படுறாங்க. அச்சச்சோ இவன் வேற இங்கே தான் இருக்கானா அப்படின்னு சொல்லும்போது, என்ன விஜி என்னென்னமோ வசனம்லாம் பேசினேன், காதுக்கு இதமாக இருந்துச்சு, இன்னொரு வாட்டி பேசேன் அப்படின்னு சொல்லும்போது எதுவுமே பேச முடியாமல் அப்படியே தடுமாற்றத்தின் உச்சத்தில் நிற்கிறாங்க. வீரா வந்து மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல. எப்படியும் வீரா இங்கே இருக்கா, அவள் புருஷனை எந்த விதமான தப்பும் செய்ய விட்டுற மாட்டான்னு நினைக்கிறாங்க. இப்போ இவ என்ன தெரியுமா நினைக்கிறா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம மாறன் வந்து பேச்ச ஆரம்பிக்கலான் இருக்காங்க. இவளுக்காக நான் ஒரு முடிவை வாபஸ் வாங்கிக்கிறேன், நான் இப்போ அமைதியாக தான் நிற்க போகிறேன், இங்கே என்ன நடந்தாலும் அப்படின்னு வீரா வந்து சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஏன்னா இது புது வகையான இடம், இங்கே ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட யாருக்கும் எதுவும் தெரியாது வீரா அப்படின்னு சொல்லிடுறாங்க நம்ம மாறனும். சூப்பரில் ஓகே தான், நாங்கள் இந்த ஆக்ஷன் சீனை பார்க்க போகிறோம். மாறா வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இன்னும் தரவே ஆரம்பிக்கலையே, இனிமேட்டு தானே தரப்போகிறேன். டேய் இந்த மாறனை பிடிங்கடா, நான் இங்கேருந்து போகணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அப்படியே மாறனை வந்து அடிக்கலான்னு வராங்க. மாறன் வந்து எல்லாரையும் டிஷும் டிஷும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. வீரா கிட்டேருந்து எப்படி இருந்தாலும் தப்பிச்சிடணும்னு சொல்லிட்டு அவங்க போ பார்க்குறப்ப கண்மணியும் வீராவும் விஜயை வந்து பிடிச்சிட்டாங்க. மாறன் உனக்காக பரிசு தரணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கான், அதை கேட்காம போனேன்னா எப்படி, அவன் தரதை நீ வாங்கிட்டு தான் போகணும், அவன் தந்ததை வாங்கினானா அதுக்கப்புறம் நான் இருக்கவே முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வேணாம் விட்டுருங்க, நானும் அதைத்தான் சொன்னேன். மாறனை ஆல்ரெடி நான் தடுத்து நிப்பாட்டினேன், அவன் அங்கே சண்டை போட்டுட்ருக்கான், எல்லாம் ஓகே தான். ஆனால் அதுக்காக நீ திருந்திட்டியா? நீ எப்போ பார்த்தாலும் குடைச்சல் மேலே குடைச்சல் கொடுக்குற, அடுத்தது பிருந்தாவை தூக்கிட்டு போவேன்ப, இதெல்லாம் எங்களுக்கு தேவையா? மாறன் அன்னைக்கு சொன்னது எல்லாம் செஞ்சிருந்தா எங்கள் குடும்பம் நிம்மதியாக இருக்கும். அக்கா உங்கள் வாழ்க்கை என்ன ஆகுறது பாரு, இவ காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி கண்மணி வந்து விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. வீரா உன் வாழ்க்கையை பார்த்து ஐயோ பாவன்னு பார்க்குறாளே இவ, அதுக்கப்புறம் என்னெல்லாம் செய்வா எனக்கே தெரியும். ஐயோ பாவனா நினச்சி என்ன விட்டீங்க, நான் உங்களை சும்மா விட மாட்டேன்டான்னு சொல்லி இவ யோசிப்பா. மாறன் எல்லாரையும் அடித்து தூள் பண்ணிடுறாங்க அந்த இடத்துல. அல்டிமேட்டின் உச்சமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்புன்னு பார்த்து மாறன் வந்துக்கிட்டு இருக்காங்க. விடுங்க விடுங்க, அவள் எங்கே தான் ஓடுறான்னு நானும் பார்க்குறேன். ஏண்டி நீ எல்லாம் சத்தியமாக திருந்தவே மாட்டியா, என்னையும் நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில் அப்படின்னு சொல்லும்போது, வீரா நீ ஏன் சொல்லு, நான் எதுவும் வந்து தள்ளி நிற்கிறேன். இல்லைடா இவ்வளோ சும்மா விடக்கூடாது அண்ணி, நீங்களே வந்து அடிங்க அண்ணி, இவ தானே ஓவராக வந்து பண்ணிகிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லும்போது கண்மணி கன்னத்திலேயே பலார் பலார்னு அடிக்கிறாங்க விஜயை. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். தம்பி போதும் தம்பி விட்டுறலாம், என்ன நீ உங்கள் குடும்பத்தில் எல்லாருக்கும் உதவி பண்ணுற குணம் ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஆனால் யாருக்கு உதவி காட்டுறோங்கிற விஷயம்லாம் இருக்குல்ல, இவளுக்காக நம்ம உள்ளெல்லாம் போக முடியாதுல்ல, வாங்க தம்பி போகலான்னு சொல்லி இன்னொரு வாட்டி அந்த பக்கம் வந்தான்னு வச்சுக்கியேன், இதை விட உனக்கு அசிங்கம் வேறு எதுவுமே இல்லைன்னு கண்மணி வீராவும் சொல்லிட்டு மாறனை கூட்டிகிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம்.